போனா வராது, பொழுது போனா தங்காது. ரெண்டு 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 போனா வராது, பொழுது போனா தங்காது, போனா வராது. அங்க ரெண்டு இங்க ரெண்டு.
என்ன புதுசா இருக்கு?
எது?
சரக்கு.
மோந்து பார்த்தாலே போதை ஏறுதே.
மோர வேணாம், பார்த்தாலே ஏறும்.
எனக்கு ஒரு கிளாஸ் கொடு.
அக்கா எனக்கு.
இங்க ரெண்டு.
ஐயா 2 கிளாஸ் ஊத்துங்க.
ரெண்டு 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 ரெண்டு.
யோ பெருசு, இந்த கயனி தண்ணி எவனா குடிப்பானா?
போனா வராது,
அங்க பாரியா,
ரெண்டு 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 ரெண்டு.
ரெண்டு குட்டிங்க அவளுங்களே ஊத்துறாளுங்க, அவளுங்களே ஊறுகாயா நாக்குல தடை விடுறாளுங்க. வா வா.
பொரியா இரு வர. ஐயோ காட்டு.
யார கடை இங்க கடை வச்ச?
யார கேட்கணும்? உனக்கு சமுத்து இருந்தா நீ வித்துக்க, எனக்கு சமுத்து இருந்தா நான் வித்துக்கிறேன்.
சமத்து இருந்தா மட்டும் சாராய விற்க முடியாது தம்பி, போலீஸ்காரங்க சப்போர்ட் இருக்கணும். நான் எஸ்ஐக்கே மாமூல் கட்டி இருக்கேன்.
உன் லெவலுக்கு நீ எஸ்ஐக்கு கட்டுற, என் லெவலுக்கு நான் சர்க்கிளுக்கே கட்டுறேன். போடா.
டேமேச, மரியாதையா அந்த கடையை காலி பண்ணிடு, இல்ல நடக்கிறதே வேற.
டேய் தடியா, மோதி தான் பாக்கணும்னா வாடா. 6 கொலை பண்ணிட்டு நேத்து தான் ஜெயில இருந்து வந்திருக்கேன். போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னாங்க, கொலை பண்ற தொழிலை விட்டுட்டு ஒழுங்கா சாராயம் வித்து போச்சுக்கிடான்ட்டு. விட மாட்டீங்களே, என்னம்மா பாக்குற? பூவு
இவங்கிட்ட என்னடா பேச்சு? நம்ம கிட்ட மாமூல் வாங்குறானே போலீஸ்காரன், அவங்கிட்ட பேசிக்கலாம். வாங்கடா போலாம். யோ, என்னையா டியூட்டி பாக்குறீங்க? எங்கேயா உங்க இன்ஸ்பெக்டர்? சம்பளம் வாங்கல, ஒழுங்கா வேலை பார்க்க வேணாம். பொறுப்பு தானேயா பொறுப்பு.
என்ன மாதிரி அடுப்புல இருந்து இறக்குன சாராய மாதிரி கொதிக்கிற? இப்ப என்ன நடந்து போச்சு?
பின் என்னய்யா, எங்களுக்கு எதிராக ஒருத்தன் சாராய கடை போட்டிருக்கான். நீங்க அதை விட கேவலமா இருக்கீங்க.
மாறி, எங்களை பத்தி எது வேணா குறை சொல்லு, ஆனா எங்க நாணயத்தை பத்தி எந்த குறையும் சொல்லாத.
பின் என்னய்யா, உங்க சப் இன்ஸ்பெக்டர் எங்கிட்ட காசை வாங்கிட்டு கடையை நடத்த சொல்றாரு. அந்த சர்க்கிள் என்னடானா அவங்கிட்ட காசை வாங்கிட்டு கடையை நடத்த சொல்றாரு.
சர்க்கிள் எங்களுக்கு தெரியாம காசு வாங்க மாட்டாரே, அந்த ஆள் தொடர்ந்தீங்கயாச்சே. வா, அவன் யாருன்னு பாத்திரலாம்.
24 மணி நேரத்துல கடையை அவன் அங்கிருந்து காலி பண்ணி ஆகணும். இல்ல நீங்க இல்ல.
யாரா நீ?
நீ யாரா?
பார்த்தா தெரியல, போலீஸ்.
போலீஸ்காரன் வேலை என்ன?
சாராயத்தை பிடிக்கிறது. உன்னை யாரா கடை போட சொன்னது?
இது என்ன கவர்மெண்ட் கடையா? வரி கட்டி லைசன்ஸ் வாங்கி கடை நடத்துறதுக்கு. நான் மட்டுமா விக்கிறேன், அவன் விக்கல?
அவங்க மாமூல் கட்டுறாங்க.
மாமூல் கட்டினா சாராயம் விற்கிறது சரின்னு ஆயிடுமா? பிடிக்கிறதுனா 2 பேரையும் புடி, இல்ல ஆளுக்கு ஒரு கிளாஸ் அடி.
ஐயா படிச்சவர் போல இருக்கு, அதான் லா பேசுறாரு. இவன்கிட்ட பேச்சு பிரயோஜனம் இல்ல. நான் போலீஸ்ரா, என்ன அடிக்கிறானா? என்னடா பாத்துட்டு நிக்கிறீங்களா? உங்களை நம்பி தான் வந்தேன். டேய்.
அப்பா, அடிய பார்த்தா சாராய அடி மாதிரி இல்லையே, போலீஸ் அடி மாதிரில இருக்கு. ஐயோ,
மாதிரி இல்லடா, போலீஸே தான். மத்தவங்களுக்கு வேணாம் இது யூனிஃபார்மா இருக்கலாம், ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் இதுதான் தோல். இந்த தோலுக்கு சொரண இருக்கணும், மானம் இருக்கணும். திருடனை விட திருட்டுக்கு காவல் காக்கிற உங்களை தாண்டா முதல்ல உள்ள தள்ளணும். I'm sorry. I'm sorry. Please அழாத. ஏய், என்ன என்னாச்சு இப்போ? ஏன் கத்துற?
சைக்கிள் உடைஞ்சு போச்சு.
நானா மோதன? நீ அதான வந்து இடிச்ச?
நான் புதுசா சைக்கிள் ஓட்டுறேன், நீ பார்த்து ஓட்ட வேண்டியதுதானே.
ஓஹோ, புதுசா லைசன்ஸ் வச்சிருக்கியா?
லைசன்ஸா? அப்படின்னா என்ன?
லைசன்ஸ் என்னன்னு தெரியாது.
என்ன நீ மிரட்டிட்டே இருக்க? உன்கிட்ட இருக்கா?
ஏய், நான் யார் தெரியுமா?
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன? நீ யாருன்னு உன் நெத்தில எழுதி ஒட்டியா வச்சிருக்க.
என்ன சொன்ன?
சைக்கிள்.
சரி சரி, அழாத, இனிமே பார்த்து ஓட்டிட்டு போ.
எங்க போற? என் சைக்கிள் உடைஞ்சு போச்சுல்ல, பைசா கொடுத்துட்டு போ.
ஓஹோ, போலீஸ்காரங்கிட்டே காசு கேட்கிறியா நீ?
போலீஸா? சரி, நீ ஒண்ணு கொடுக்க வேணாம், நான் வரேன்
ஏய் நில்லு, எங்க போற?
வீட்டுக்கு.
அங்க பாரு, என் பைக் ஹெட்லைட் உடைஞ்சு போயிருக்க, அதுக்கு யார் காசு கொடுக்கறது?
என்ன? அதுக்கு நான் என்ன பண்றது? சரி, நாம ரெண்டு பேரும் நியாயமா ஒண்ணு பண்ணலாமா?
என்ன?
உங்க வண்டியும் உடைஞ்சு போச்சா, என்னதும் உடைஞ்சு போச்சா? உடைஞ்சதுக்கு உடைஞ்சது சரியா போச்சு. சரியா? நான் வரட்டுமா? வரேன். இனிமேலாவது பார்த்து ஓட்டிட்டு போங்க.
எல்லாரும் வண்டியை விட்டு கீழே இறங்குங்க. இறங்கு. ஏய், இது என்ன பஸ்ஸா லாரியா?
இவ்வளவு பெருசா நிக்குது பார்த்தா தெரியல, லாரி தான் சார். காசுக்காக முன்ன ஆலயத்துல நாங்க லோடு அடிக்கும் போது இப்படி வர்றதா வழக்கம்.
அது உங்க பழக்கம். நான் வந்ததுக்கு அப்புறம் அந்த பழக்கத்தை மாத்திக்குங்க.
வழக்கத்தை மாத்திக்கிறோம், ஆனா பொழைக்கிறது எப்படி? இங்க இருந்து 15 மைல் போன லோடு ஏத்த நாங்களும் கேட்டோம் பஸ் விடுங்கன்னு. ஆனா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு டப்பா ரோட்டை போட்டீங்க ஐயா, அது இன்னும் பஸ்ஸை காணோம். நாங்க எப்படி போறது, எப்படியா பொழைக்கிறது?
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாது. லாரியில ஆளுங்களை வச்சு ட்ரிப் அடிக்க கூடாது, அவ்வளவுதான். என்ன உன் லைசன்ஸ் கேன்சல் பண்ணுமா?
இனிமே ஆளுங்களை ஏற்ற மாட்டேன் சார்.
என்ன பாக்குறீங்க? போங்க போங்க. என்ன உனக்கு தனியா சொன்னமா? போ.
ஆமா, அதிகாரம் பண்ண மட்டும் எல்லாம் வந்துருவாங்க, அவசரம்னா ஒருத்தனும் வரமாட்டான்.
டேய், என்னடா சொன்ன?
அதிகாரம் பண்ண மட்டும் எல்லாம் வந்துருவாங்க, அவசரம்னா எவனுமே வரமாட்டாங்கன்னு சொன்னேன்.
டேய், நீங்க லாரில வந்து கவுந்து செத்தீங்கன்னா எவன்டா பதில் சொல்றது? டேய், முதல்ல உயிரோட இருந்தா தானடா வேலை செய்ய முடியும்.
லாரிக்கு வந்தா மட்டும் சாக மாட்டான், சாப்பிடலன்னா கூட நாங்கெல்லாம் வேலை செஞ்சாதான் சாப்பிட முடியும்.